இயக்குனர் சிவா இயக்கத்தில் தல அஜித் கதாநாயகி நயன்தாரா நடிப்பில் உருவான படம் விஸ்வாசம். பொங்கல் பண்டிகையொட்டி தல ரசிகர்களுக்காக வெளியாகி பட்டையை கிளப்பிக் கொண்டிருக்கிறது. படத்தின் கதை இதுதான். சொந்த பந்தங்களுடன் ஜாலியாக கிராமத்தில் வசித்து வருபவர் துாக்குதுரை அஜித். முறுக்கு மீசை, இளமையான தோற்றம், அடிதடி ரகளை என அஜித் அசத்தி இருக்கிறார். நிரஞ்சனாவான நடிகை நயன்தாரா டாக்டராக நடித்துள்ளார். அஜித் வசிக்கும் கிராமத்தில் மருத்துவ சேவை செய்வதற்காக வருகிறார். துாக்குதுரைக்கு நிரஞ்சனா மீது ஈர்ப்பு ஏற்படுகிறது. நிரஞ்சனா காதலுக்கு முதலில் எதிர்ப்பு தெரிவித்தாலும் பின்னர் சம்மதிக்கிறார். இருவருக்கும் பெற்றோர் உறவினர் சம்மதத்துடன் திருமணம் நடக்கிறது. அவர்களுக்கு பெண் குழந்தையும் பிறக்கிறது. நிரஞ்சனா மேற்படிப்புக்காக குழந்தையை தூக்குத்துறையிடம் விட்டுவிட்டு செல்கிறார். அடிதடி பஞ்சாயத்து நடக்கும் இடத்திற்கு குழந்தையை அழைத்துச் செல்லக்கூடாது என்பது நிரஞ்சனாவின் கண்டிஷன். ஊரிலிருந்து நிரஞ்சனா திரும்பும் போது அவரை அஜித் ரயில் நிலையத்தில் சென்று கூட்டி வர குழந்தையுடன் செல்கிறார். அப்போது எதிர்பாராத விதமாக எதிரிகள் தூக்குத்துறையை வழிமறித்து கொலை செய்ய முயற்சி செய்கின்றனர். அங்கு ஏற்படும் சண்டையில் குழந்தைக்கு கழுத்து பகுதியில் அரிவாள் வெட்டு விழுகிறது. தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு குழந்தை உயிர் பிழைக்கிறது. இதனால் அஜித் நயன்தாராவிற்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கணவரை பிரிந்து நயன்தாரா குழந்தையுடன் மும்பை சென்று விடுகிறார். குழந்தை வளர்ந்து ஓட்டப்பந்தயத்தில் நிறைய பதக்கங்களை வாங்குகிறது. நயன்தாரா தந்தை விட்டு சென்ற தொழிலை வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். ஊர் திருவிழாவிற்கு மனைவி குழந்தையை அழைத்து வர அஜித் மும்பை வருகிறார். நயன்தாராவை சந்திக்க முயல்கிறார். நயன்தாரா கணவரை சந்திக்க மறுக்கிறார். இந்த நிலையில் குழந்தையை ஒரு குரூப் துரத்தி கொலை செய்ய முயல்கிறது. ஆபத்தில் இருந்த குழந்தையை அஜித் காப்பாற்றுகிறார். தான் தான் குழந்தைக்கு தந்தை என்பதை குழந்தையுடன் எந்த சூழ்நிலையிலும் தெரிவிக்க கூடாது என்ற நிபந்தனையுடன் நயன்தாரா அஜித்தை குழந்தைக்கு கார்டியனாக வேலைக்கு சேர்த்துக் கொள்கிறார். தேசிய அளவில் ஓட்டப்பந்தயத்தில் முதலிடம் பெற வேண்டும் என்பது குழந்தையின் கனவு. அந்த கனவை அஜித் எப்படி நிறைவேற்றுகிறார்? தன் குழந்தையை கொல்ல துடிக்கும் எதிரிகளை பந்தாடுவது, பிரிந்து சென்ற நயன்தாரா கணவருடன் சேர்ந்தாரா என்பதுதான் படத்தின் மீதி கதை. குழந்தையிடம் தான் தான் அப்பா என்று சொல்ல முடியாமல் தவிக்கும் அஜித் சென்டிமெண்ட், காமெடி, கலகலப்பு, அடிதடி, சண்டை என ரசிகர்களுக்கு பொங்கல் விருந்து படைத்திருக்கிறார். வீரம் படத்திற்கு பிறகு குடும்ப உறவுகளை மையப்படுத்தி இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறார் இயக்குனர் சிவா. அப்பானா இப்படித்தான் இருக்கணும் என்று ரசிகர்கள் பாராட்டுகிறார்கள். விஸ்வாசம் குடும்பத்துடன் பார்க்க வேண்டிய படம். ஆலங்குளம் டிபிவி மல்டிபிளக்ஸ் தியேட்டரில் படம் பார்த்த தல ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
இறங்கி பண்ணியிருக்காப்புல வேற லெவலு மரண மாசு. இப்படி எல்லா அப்பாவும் கிடைக்கணும். மரண மாசு, மரண மாசு. தூக்கு தூக்கு அடிச்சு தூக்கிட்டாரு. செம செம.
செம மாசு மாசு மாசு. சூப்பர் படம். செம movie, mass movie, mass movie.
சொல்லுங்க, எப்படி இருக்கு படம்?
செம.
சொல்லுங்க ஜி.
சூப்பர் படங்க, குழந்தைங்களுக்கான படம். எல்லாரும் குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து பாருங்க. ஃபேமிலியாக பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு.
சொல்லுங்க.
என்னண்ணே, ரொம்ப நல்ல படம். ஃபேமிலியோட எல்லாரும் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். எல்லாரும் இளைஞர்கள் தான் அஜித்தை பிடிக்கும் அப்படின்னாங்க. இந்த படத்தை பார்த்தா கண்டிப்பாக எல்லா தாய்மார்களுக்கும் அஜித்தை பிடிக்கும்.
சொல்லுங்க சார், எப்படி இருக்கு படம்? சொல்லுங்க சார், படம் எப்படி இருக்கு?
பக்கா மாஸ் சார்.
எப்படி இருக்கு?
Super super.
படம் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா?
படம் பக்கா மாஸ்.
சொல்லுங்க ரமேஷ்.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
கலக்கிட்டாரு கலக்கிட்டாரு. அப்பா தான் இப்படிதான் இருக்கணும்.
இதுல போய் பாருங்க, கதை சொன்னா நல்லா இருக்குமா? போய் பாருங்க. தலை செம்ம மாஸ் பண்ணிக்கிறார். பக்கா ஃபேமிலி என்டர்டெய்னர்.
மாஸ் பண்ணிட்டாப்ல அதெல்லாம்.
ஒவ்வொரு பேரண்ட்டும் பார்க்கக்கூடிய படம்.
சூப்பர். தலை மாஸ். சூப்பர் கலக்கிட்டாப்ல.
செம்ம மாஸ் படம்.
எப்போ ஒரே தல அஜித் மட்டும்தான். படம் சூப்பர் சூப்பர்.
வாய்ப்பே இல்லை. தலை தலை தான் எப்பவுமே தலைக்குங்கன்னு நாங்க.
தலையிட்ட இருந்து இப்படி ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் நாங்க எதிரே பார்க்கல. செம்ம மாஸ் பொங்கல் தல பொங்கல்.
நல்ல படம்.
சூப்பர்.
சூப்பர்.
மற்றொரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. tamilnewspost YouTube சேனலில் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனையும் அழுத்துங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வரும்.